ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் வலம்புரி வரசித்தி விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகஜாதன பத்மார்த்தம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்த பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலலார் நோக்குண்டாம் எனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் தும்பிக்கையான் திருப்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. எல்லாம் வல்ல உமையொருபாகன் திருவருள் கொண்ட வண்ணமாக நமது SCCB காலனியில் எழுந்தருளி உள்ள ARULMIGU VALAMPURI VARASITHI VINAYAGAR திருக்கோயில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவானது இந்த ஆண்டு சிறப்பானதோர் முறையிலே 3 நாள் திருவிழாவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திருவிழாவில் 3 நாட்களும் விசேஷ யாகங்கள், அபிஷேகங்கள், மூலவர் உற்சவர் சிறப்பு அலங்காரங்கள், அன்னதானங்கள் ஆகியவை நடைபெற இருப்பதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க விநாயகர் சதுர்த்தியில் 7/9/2024 சனிக்கிழமை காலை 6 மணிக்கு மேலாக மகா கணபதி யாகம், அதைத் தொடர்ந்து மூலவருக்கு விசேஷமான முறையிலே அபிஷேகமும், அதைத் தொடர்ந்து தங்க கவச்ச சாத்துப்படியும் நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதமானது வழங்க இருக்கிறார்கள். மேலும் மாலை மூலவர் சிறப்பு ராஜ அலங்கார தோற்றத்தில் காட்சியளித்து உற்சவர் சிறப்பு அலங்காரத்திலும் பூஜிக்கப்பட்டு உற்சவர் விநாயகராகப்பட்டவர் திருவீதி உலா சிறப்பான அலங்காரத்தில் நடைபெற உள்ளது. மறுநாள் 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை மீண்டும் மகா யாகங்களும் சிறப்பு அபிஷேகமும் மூலவருக்கு வெள்ளிக்கவச்சம் சாத்துதல் நிகழ்ச்சியும் நடைபெற்று அனைவருக்கும் அன்னப்பிரசாதமும், மாலை மூலவர் வல்லப கணபதி அலங்காரமும் உற்சவர் சிறப்பு தோற்றத்தில் அலங்காரமும் செய்து திருக்கோயிலை வலம் வந்து பூஜை தீபாராதனையுடன் அனைவருக்கும் அன்னம் பிரசாதங்கள் வழங்க இருக்கிறார்கள். மூன்றாம் நாள் நிகழ்வாக காலை யாக வழிபாட்டுடன் அபிஷேகமும், அதைத் தொடர்ந்து விநாயகருக்கு மஞ்சள் நீர் உற்சவமும் பாலிகை கரைக்கும் உற்சவமும் நடைபெற்று மாலை மூலவர் விநாயகர் சந்தனக்காப்பு அலங்காரத்திலும் உற்சவர் திருவூஞ்சல் உற்சவம் நடைபெற இருக்கிறது. இவ்வாறாக 3 நாட்களும் வழிபாடுகள் அனைத்தும் சிறப்பானதொரு முறையிலே நடைபெற பக்தர்கள் அனைவரும் இந்த யாகத்தில் பங்கு கொண்டும், அபிஷேகத்தில் பங்கு கொண்டும், அன்னதானத்தில் பங்கு கொண்டும், சிறப்பு அலங்காரத்திற்கு பங்கு கொண்டும், இவ்வாறாக நடைபெறவுள்ள அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் பக்தர்கள் தங்களால் முடிந்த உபயங்களை செலுத்தி திருக்கோயிலின் திருவிழாவை சிறப்புற நடைபெற உதவுமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.